புலம்பல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் இறைவார்த்தை. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போருக்கு அவர் நல்லவர் என்ற நம்பிக்கையின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. நம்பிக்கை நாயகரே எம் இயேசுவே, உமது மக்கள் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் உறுதியோடு நிலைத்திருந்து உம்மிடமிருந்து அனைத்து நன்மைத்தனங்களையும் பெற்றுக்கொள்ள திருவுள்ளம் பற்றுவீராக. இறுதி வரை விசுவாசத்தை காத்துக்கொள்ளும் தூய மனதை அருள்வீராக. சகல விதமான நலன்களாலும் வளங்களாலும் நிறைவு பெறச் செய்வீராக. உம்முடைய பரிசுத்த அன்பில் நிலைத்திருந்து என்று மகிழ்ந்திருக்க துணை புரிவீராக. நீர் வைத்திருக்கிற திட்டங்கள் உம் மக்களுடைய குடும்பங்களில் முழுமையால் நிலைநிறுத்தப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.